ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். புதிய புதிய விடயங்கள் பேசு பொருளாகுவது வழமை. ஆனால் இன்றைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குது. இந்த விஷயம் பேசு பொருளாக இருக்கிறது. இது ஓகே, ஒரு விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு சம்பவம் தற்பொழுது பேசு பொருளாக இருக்கிறது. அந்த சம்பவம் வந்து பட்டலந்த விவகாரம், பட்டலந்த வதை முகாம் சார்ந்த விடயம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் இது சார்ந்தான விசாரணைகள் இல்லாட்டி இது சார்ந்தான வாத பிரதிவாதங்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற போகுது. நாளைய தினம் ஆரம்பமாக போகுது. மிகவும் ஒரு சூடுபிடித்த நாடாளுமன்ற அமர்வுகளாக இனி பார்க்கப்படும். பட்டலந்த வதை முகாம் சார்ந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள், பல்வேறுபட்ட அறிக்கைகள், பல விஷயங்கள் வந்து அங்கே பேசு பொருளாக போகிறது. இந்த விடயம் இப்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளை ஒன்று பண்ணி இருக்கிறது. சரி, இப்படி இருக்க இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு, அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அந்த பின்னணியில நாளைய தினம் வரப்போகுது என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு ஒரு பரபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் வந்து ஒரு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஒரு செவ்வியில் இல்லாட்டி ஒரு நேர்காணல் ஒன்றில் அவர் கருத்துக்களை சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த கருத்துக்களை அடுத்து 1988, 1990 அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழு வந்து அந்த அறிக்கையை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியது என்பதுதான் இங்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த பட்டலந்த அறிக்கை என்றால் என்ன, இல்லாட்டி பட்டலந்த என்றால் என்ன என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்குது. ஐக்கிய தேசிய கட்சியின் 17 வருட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1994ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றார். 1988, 1990 அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற கொலைகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதிகள் அளித்தார். 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1995 செப்டம்பர் 21ஆம் தேதி பிறப்பித்த அந்த உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழு பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு எனப்படுகிறது. அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே அந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பாக சொல்லப்படுகிறது. அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி ஜே விக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி என் திசாநாயகி இருந்திருந்தார். இந்த விசாரணை குழுவுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்குவதாக காவல்துறை அதிகாரி குழு நியமிக்கப்பட்டது. சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து சாட்சிகளை வந்து வழிவகுத்திருந்தது, வழி நடத்தியிருந்தது. இந்த பின்னணியில தற்போதைய உயர் நீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய அரசு தரப்பு சட்டத்தரணியுமான ஜசந்த கோதாகொட மற்றும் தற்போதைய ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜமன்ன ஆகியோர் வந்து சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இதற்காக நியமித்திருந்தார்கள். இந்த ஆணைக்குழுவின் காலம் 12 சந்தர்ப்பங்களில் நீடிக்கப்பட்டதோடு 1998 மார்ச் 26ஆம் தேதி ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இப்படி பல நகர்வுகள் இருக்கின்ற பொழுது பட்டலந்த ஆணைக்குழு மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான தொடர்புகள் என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஆகவே அந்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க வந்து கைத்தொழில் அமைச்சராக இருந்தார், அந்த பதவி வகித்திருந்தார். பட்டலந்த வீடமைப்பு தொகுதி அந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாக இருந்தது என்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்ற பொழுதுதான் இந்த ஆணைக்குழு அறிக்கைக்கு என்ன நடந்தது, பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கைக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி இருந்தது. ஆகவே அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டாலும் அது பரிந்துரைகள் எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தேர்தல் மேடைகளில் வந்து பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை ஒரு தலைப்பாக மாறினாலும் நீதியை நிலைநாட்டுவதற்காக அது முன்வைக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இந்த இவ்வாறான மிகப்பெரிய விடயங்கள் இருந்தது. நீதியெல்லாம் வைக்கப்படவில்லை, ஆனால் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது திடீரென அல் ஜசீராவினுடைய நேர்காணலில் பல விடயங்கள் வெளிவந்திருந்தது. அந்த அறிக்கையின் போது காண்பித்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர் கேள்விகளை கேட்டு அந்த நிகழ்ச்சியை தொடுக்கின்ற பொழுது மிகப்பெரிய சவாலாக இருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அரசாங்கத்தின் உத்தரவுக்கமைய அந்த அறிக்கை மீண்டும் அச்சிடப்படுவதாக அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த பட்டலந்த விவகாரம் கையில் எடுக்கப்பட்ட போது, இல்லாட்டி இது மீண்டும் பேசுபொருளாக ஆன போது, இந்த அறிக்கை சார்ந்து மீண்டும் கதைத்த போது ரணில் விக்ரமசிங்க யோசித்த ஒரு விடயம், தனக்கு ஒரு வேளை இது அடிமேல் அடி விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. மக்கள் பிரதிநிதிகள் ஏராளமானவர்கள் இதுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்திருந்தார்களே. நாடாளுமன்றங்கள்ல கடந்த அமர்வுகளையும் கூட இதை பற்றி சொல்லி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் நாளைய தின நாடாளுமன்ற அமர்வில் பட்டலந்த வதை முகாம் சார்ந்து வாத பிரதிவாதங்கள் இடம்பெற போகிறது. மிகவும் அனல் பிடித்த ஒரு சூடுகளமாக, இல்லாட்டி ஒரு சூடு, அதாவது அரசியல் மையப்படுத்திய அந்த கதைக்களம் எப்படி இருக்கும் என்பது நாளைய தினம் தெரிய போகுது. என்ன பட்டலந்த வதை முகாம் யார் யாருக்கெல்லாம் அனுதியாக இடம்பெற்றது, அந்த வதை முகாம் சிங்களவர்களுக்கு பட்டலந்த வதை முகாம் என்று சொல்கின்றார்கள் என்றால் தமிழருக்கு இடம்பெற்றது என்ன, தமிழ் மக்களுடைய நிலை என்ன, அவர்களுக்கான நீதி கிடைச்சிச்சா? இன்று பட்டலந்த அறிக்கையை வந்து நாம் உடனடியாக பேசு பொருளாக கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், யுத்தம் நிறைவேற்று பல ஆண்டுகளை கடந்த பிற்பாடு இன்றும் தங்களுடைய உறவுகளை தேடி வீதிகளில் எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளைகளை தேடி தேடி அலைந்தே மரணிக்கின்ற நிலை இருக்கின்றது. இன்றும் அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது உறவுகள் சொல்கிறார்கள், எங்களுக்கு இருக்கக்கூடிய சாட்சியம் என்பது இந்த குழந்தைகளுடைய உறவுகள், பெற்றோர். ஆகவே அவர்கள் கூட இறக்கின்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. இப்படியே நாளுக்கு நாள் போக போக ஒவ்வொருவரும் இறந்து விடுவார்கள், சாட்சியங்கள் எங்களிடம் இல்லை. ஆகவே எங்களுடைய நிலை என்ன, எங்களுடைய குழந்தைகளுடைய முடிவு என்ன என்ற மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. ஆகவே பட்டலந்த வதை முகாமுக்கு இல்லாட்டி அந்த பட்டலந்த அறிக்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை பேசு பொருளாக்கி அதுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கிறார்களோ, அதே போன்று இங்கே தமிழ் தாயக பகுதியில் இடம்பெற்ற இந்த அநீதிகளுக்கும் இந்த இனப்படுகொலைக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கான கேள்விகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை JVP, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.